மாணிக்க தாகூர் இருக்காரு, ஜோதிமணின்னு அதுல பங்கு வேணும், இதுல பங்கு வேணும்.
ஆட்சியில் பங்கு அப்படின்னு கேட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி. இவங்களுக்கு எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறது பெருசு, இதுல ஆட்சியில பங்கு வேற வேணுமா அப்படின்னு கேட்கறது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த விடியா திமுக அரசுல இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ தான்.
நம்ம இல்லைன்னா இந்தியா கூட்டணியே கிடையாது. இந்த
இந்தியா கூட்டணியே நம்மளுடைய திமுக அரசால தாங்க மத்தியில இருக்கு, இல்லைன்னா அவங்களால அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி டைரக்டா சொல்லியிருக்காரு.
காங்கிரஸுக்கு மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு மட்டும்தான் இருக்கு. வார்டுல பூத்து கமிட்டி போறதுக்கு ஆள் இல்லாத கட்சி.
பூத்து கமிட்டியில போட்ட ஆள் கூட உங்களுக்கு இல்ல, மூணாயிரத்துல இருந்து நாலாயிரம் ஓட்டு வச்சுக்கிட்டு இதுல ஆட்சியில பங்கு, இதுல இவ்வளவு சீட்டு வேணும் அவ்வளவு சீட்டு வேணும்னு கேக்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் சீட்டே கொடுக்க கூடாது, நம்ம தான் சீட்டு கொடுக்காம நம்ம தலைவர்கிட்ட சொல்லி இருக்கிற நிலைமையை எடுத்து சொல்லணும் அப்படின்ற மாதிரியும் டைரக்டா
இதெல்லாம் தலைமை புரிஞ்சு அடுத்த இவங்களுக்கு சீட்டே கொடுக்க கூடாது, நம்ம கொடுக்க விடக்கூடாது. இல்லைன்னா நம்ம ஆளு அதுக்கான வேலையை பார்ப்பாங்க.
பேசியிருக்காரு. எந்த கட்சி நோக்கின்னு பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை. இதுல வேற இது மெகா கூட்டணி அப்படின்னு இவங்களே பில்டப் வேற கொடுத்துக்கிறாங்க.
இந்த இரட்டை இலக்கம் என்பது.
ஏங்க ஏன் அவரை நாங்க ஃபாலோ பண்ணணுமா? I am in politics for the past sixty two years. Is a new entrant.
அடுத்து பாத்தீங்கன்னாக்கா வைகோ கிட்ட வந்து செய்தியாளர் கேட்கிறாரு, கமலஹாசன் இரட்டை இலக்கில கேட்டிருக்காரு, பத்து தொகுதி எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க அதெல்லாம் பால்வாடி கட்சி, அந்த கட்சியில எங்க கட்சியை சேர்த்து பேசுறீங்க, அறுபத்தி ரெண்டு வருஷம் கட்சியில இருந்திருக்கோங்கன்ட்டு ஏதோ பக்கத்து கட்சி சொல்ல தான் கூட கூட்டணியில இருக்கக்கூடிய அதே கட்சியை ஓப்பனா விமர்சிச்சிருக்காரு.
திருச்சியில் சமத்துவ நடைபயணத்தை துவங்குகிறார் மதிமுக பொதுச் செயலர் வைகோ. இதனை துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்நிலையில் அந்த நடைபயணத்தை புறக்கணிப்பதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவிக்கிறார்.
இவர் நடைப்பயணம் போனார் தெரியுமா? அப்போ தமிழக மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அந்த நடைப்பயணத்தை தவிர்க்கிறார். ஏன்னு கேட்டாக்கா, ஏங்க அது வேற வேலை இல்லை எங்களுக்கு, எங்களை கட்சியில் ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, ஏகப்பட்ட நலப்பணி செய்யணும், இதை விட்டுட்டு நாங்க அங்க வந்து உட்காந்து ஒரு நடைப்பயணம் போறதெல்லாம் பார்க்க முடியுமாங்க அப்படின்னு அவரும் டைரக்டா தான் கூட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை விமர்சிக்கிறார்.
திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், அரசியல் அரசியல் நான்.
அது மட்டும் இல்லாம ஆ ராசா அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில போயிட்டு திருமாவளவன் வந்து ஜாதி தலைவர்ன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு விசிகால இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள் என்ன பண்றாங்கனாக்கா ஒரு போர்க்குடி மாதிரி எடுக்கிறாங்க,
ராசாவே, நாதாரி ராசாவே, எச்சரிக்கை எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை.
நாதாரி ராசாவே அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா ராசாவை திட்டுறாங்க. இது வந்து திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாம நடந்த விஷயம் இல்ல, கண்டிப்பா ஒரு தெரிஞ்சு நடந்த ஒரு விஷயம்தான். இவங்க எல்லாம் சேர்ந்த கூட்டணி தான் திமுகவின் இந்த விடியா திமுக அரசின் மகா மெகா கூட்டணி, திமுக அரசின் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பில்டப் கொடுக்குறாங்க. இன்னொரு சைடு பார்த்தாக்கா இவன் அவனை திட்டிக்கிறான், அவன் இவனை திட்டிக்கிறான், இவங்களுக்கெல்லாம் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இதை நம்பி மக்கள் ஓட்டு போடுவாங்கன்ற நம்பிக்கையில வேற நம்ம முதலமைச்சர் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. எனக்கும் புரியல என்ன நம்பிக்கையில இவங்க ஓட்டு கேட்டு எப்படி வருவாங்கன்னு எனக்கு தெரியல. இவனுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் போய் பேசணும், அதுக்கே இவங்களுக்குள்ள சண்டை வரும்னு நான் நினைக்கிறேன். அநேகமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மக்களின் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அரசியலுக்கான தேர்தல் இது. ஸோ மக்களாகிய நாம் சிந்தித்து செயல்பட்டு இந்த விடிய திமுக அரசுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு நல்ல ஆட்சியை இந்த தமிழகத்தில் கொண்டு வரும்ன்ற உறுதிமொழி எடுப்போம். இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸ் நினைச்சாங்க மறக்காம Kadhaippoma With Mani யூடியூப் சேனலையும் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.